ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கே.புதூர் ஸ்படிகலிங்கேஸ்வரருக்கு பிரதோஷ பூஜை நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கே.புதூர் சிவகிரியில் மலை அடிவாரத்தில் உள்ள ஸ்படிகலிங்கேஸ்வரர் கோவிலில் சித்திரை மாத பிரதோஷத்தையொட்டி சிறப்பு பூஜை நடந்தது. ஸ்படிகத்தால் ஆன ஸ்படிகலிங்கேஸ்வரருக்கு பால், பழம், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வேடசந்தூர், ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள கிராம பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.